Thoothukudi Dussehra திருவிழாவின் போது என்னை கண்ட இடத்தில் கையை வைத்து தள்ளினார் டிஎஸ்பி என்று பெண் சப் இன்ஸ்பெக்டர் புகார் தெரிவித்துள்ளது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற தசரா திருவிழாவின் போது டிஎஸ்பி என்னை கண்ட இடத்தில் கை வைத்து தள்ளினார் என்று பெண் இன்ஸ்பெக்டர் புகார் தெரிவிச்சிருக்காங்க. திருச்செந்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றுபவர் சத்யபாமா. இவர்தான் இது போன்ற அதிரடி புகாரை குலசை போலீசில் அளித்துள்ளார். புகார் மனுவில் அவர் தெரிவித்துள்ளது என்னவென்றால், கடந்த 20ஆம் தேதி குலசேகரப்பட்டினத்தில் தசரா திருவிழா நடைபெற்றது. அப்போது கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். இரவு 11:30 மணிக்கு சென்னை டிஎஸ்பி முத்துக்குமார் 20 பேருடன் கோவிலுக்கு வந்தார். இதனை நான் தடுத்தேன். கோபமான அவர் கையில் இருந்த விபூதியை என் கண்களில் தூவிவிட்டு என் நெஞ்சில் கை வைத்து கீழே தள்ளிவிட்டார். மேலும் என்னை ஒருமையிலும் திட்டினார். இதற்கு என்னுடன் பணியில் இருந்த பெண் காவலர்களே சாட்சி. இவ்வாறு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் டிஎஸ்பி பெண் சப் இன்ஸ்பெக்டர் கூறுவது முற்றிலும் பொய் என்று தெரிவிச்சிருக்காரு. மேலும் சப் இன்ஸ்பெக்டர் சத்யபாமா மீது டிஎஸ்பியும் புகார் அளித்திருக்காரு. இந்த இருவரில் யார் கூறுவது உண்மை என்பது விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும். போலீசுக்குள்ளேயே இப்படி இருந்தால் எப்படிங்க என்று மக்கள் அதிர்ந்து போய் கேட்கின்றார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.